வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம tnpscயில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய குடும்பத்தை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு எளிய வழிமுறை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பது T N P S C Spark YouTube channel. So நமக்கு ஆல்ரெடி சூரிய குடும்பம் என்னென்னு தெரியும். சூரிய குடும்பத்தில் மொத்தம் வந்து எட்டு கிரகங்கள் இருக்குது அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். ஸோ இதை வந்து எப்படி நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கலாம், இது எப்படி எக்ஸாமுக்கு உங்களுக்கு வந்து உதவும், எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டா அது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்ற விஷயம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைய திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா, மனைத்தக்க மாண்புடைய லாகிதற் கொண்டான் வளத்தக்கால் வாழ்க்கை துணை. இல்லறத்திற்குரிய பண்புகளுடன் பொருள் வளத்துக்கு தக்கவாறு குடும்பம் நடத்துபவள் கணவனின் வாழ்வுக்கு பெருந்துணையாவாள் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதான் வந்து சூரியன் குடும்பம், சூரிய குடும்பம். இதில் வந்து பார்த்திங்கன்னா புதன் இருக்குது, அப்புறம் வெள்ளி ரெண்டாவது, பூமி மூணாவது கோள், நாலாவது வந்து செவ்வாய், அஞ்சாவது வந்து வியாழன், ஆறாவது சனி கிரகம், ஏழாவது யுரேனஸ், எட்டாவது நெப்டியூன். சரி, இப்போ நம்ம வந்து எதுக்கு இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்? நமக்கு தான் வந்து ஆல்ரெடி தெரியுமே. புதன் நம்ம ஞாபகம் வச்சுப்போம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா திங்கள் வ வராது, செவ்வாய், புதன், அப்புறம் வியாழன், வெள்ளி, சனி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்வாங்க. பட் அது மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் அது வந்து எக்ஸாம் ஆஸ்பெக்டில் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகிறது ரொம்ப கம்மி தான். ஏன்னா வந்து உங்கள்கிட்ட எத்தனை கிரகங்கள் இருக்குதுன்னு கேட்க மாட்டாங்க. என்ன கேட்பாங்கன்னா, அதாவது இந்த பூமிக்கும் வியாழனுக்கும் இடையில இருக்க கிரகம் எதுன்னு கேட்பாங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் இடையில இருக்க கிரகம் என்னன்னு கேட்பாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, சனிக்கு பின்னாடி இருக்கிற கிரக கோள் என்னன்னு கேட்பாங்க, இல்லைன்னா சனிக்கு முன்னாடி என்ன இருக்குதுன்னு கேட்பாங்க. ஸோ இப்படி மாட்டும் போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து ட்ராப்பில் மாட்டிப்போம். ஐயோ என்னப்பா இது, நாம் படித்தது படிச்சிருக்கோம், பட் ஆனால் எந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு நமக்கு சரியாக தெரியலையே அப்படின்ற விஷயத்தில் மாட்டுவீங்க. ஸோ இதுக்காக தான் வந்து நான் இப்போ வந்து ஒரு ட்ரிக்ஸ் சொல்லி தர போகிறேன். ஸோ இது வந்து ரொம்ப ஈஸியான ட்ரிக்ஸ் தான். ஸோ ஸ்டார்டிங் வந்து எப்போயுமே இந்த ட்ரிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ரெண்டு மூணு தடவை நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், அது உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாமே வந்து மறக்கவே மறக்காது. அந்த ட்ரிக்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து எல்லாமே ஞாபகம் வந்துடும். சரி, இப்போ வந்து நம்ம இதுக்கு என்ன ட்ரிக்ஸ்ன்னு பார்ப்போம். அதாவது சிம்பிளானது தாங்க. ஃபஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்குன்னா புக்கு, ஒரு மொத கிரகத்துக்கு நம்ம புக்கை ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி கொலுசு, ரெண்டு வெள்ளி கொலுசு. அப்புறம் மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மூவேந்தர்கள், யாருன்னு தெரியும், சேரர் சோழர் பாண்டியர். அப்புறம் நாலாவது வந்து நாலு இதழ் கொண்ட செம்பருத்தி, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு இதழ் இருக்கா? ஸோ நாலு இதழ் கொண்ட செம்பருத்தி. அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு விரல்.
சரியா? ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா அறுசுவை சாப்பாடு, அறுசுவை சாப்பாடு. அப்புறம் ஏழுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூரோ, அதாவது ஐரோப்பாலாம் யூஸ் பண்ணுற கா டாலர் சாரி காயின் ருப்பீஸ்லாம் வந்து எப்படின்னா எப்படி அவங்க பண மதிப்பு எப்படின்னா யூரோன்னு போடுவாங்க. ஸோ அதோட சிம்பிள் தான் இது இ யூரோ. ஸோ ஏழுக்கு யூரோ வச்சுக்கோங்க. எட்டுக்கு நெட்டு, இந்த நெட்டு இருக்குது பார்த்தீங்களா, நெட்டு. ஸோ அந்த நெட்டை வந்து வச்சுக்கோங்க. சரி, அதாவது ஒன்றுக்கு வந்து புத்தகம், சரி ஒன்றுக்கு புக்கு, புத்தகம் ரெண்டு கூட வச்சுக்கோங்க, எது வேணால் வச்சுக்கலாம். இல்லைனா புவியியல் கூட வச்சுக்கோங்க. ஸோ உங்கள் இஷ்டம். பட் ஆனால் அந்த புக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ரெண்டாவதுக்கு வெள்ளி கொலுசு, ரெண்டு கொலுசு இருக்கா இங்கே, ஸோ ரெண்டு வெள்ளி கொலுசு. அப்புறம் மூவேந்தர்கள், மூ மூணுனா மூவேந்தர்கள், நாலுனா நாலு இதழ் கொண்ட செம்பருத்தி, அஞ்சுனா அஞ்சு விரல் இருக்கா அஞ்சு, ஆறுனா அறுசுவை சாப்பாடு, ஏழுனா யூரோ, எட்டுனா நட்டு, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி இந்த எட்டு இது மூலமாக எப்படி நம்ம வந்து எட்டு கிரகத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நம்ம முன்னாடி இருக்க பிக்சருக்கே போவோம். ஒன்று என்னென்னு பார்த்தோம், புக்குன்னு பார்த்தோமா, புத்தகம்னு பார்த்தோமா. ஸோ ஒன்று ம புத்தகத்தில் வந்து மொதல் எழுத்துனா வரும் பூ. ஸோ இங்கே புதன் வருதா, ஸோ புதன் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ என்னென்னா ஒன்றுனா புத்தகம், ஒன்றுனா புதன், கரெக்டாக வந்துச்சா? இப்போ நம்ம ரெண்டு கொலுசு வச்சோமா, ரெண்டு கொலுசுன்னா கொலுசும் வெள்ளி கொலுசு வச்சோம். ஸோ ரெண்டுனா வெள்ளி கொலுசு அப்படின்னு கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டோமா. ஸோ அப்புறம் என்ன வரும், வெள்ளி முன்னாடி வருதா, ஸோ இது ரெண்டு வெள்ளி கொலுசு. மூவேந்தர்கள், மூவேந்தர்கள் தமிழ்நாட்டில் இருந்தாங்க, ஸோ பூமியில் இருந்தாங்க. ஸோ மூணாவது நமக்கே தெரியும், தெளிவாக நமக்கு தெரியும் எத்தனாவது கிரகம்னு சொல்லி. அதனால் மூணுனா மூவேந்தர்கள். சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு செம்பருத்தி இதழ், புரியுதா? சே செவ்வாய் செம்பருத்தி. ஸோ இதுக்காக இந்த சே வருதா, ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வந்து பார்த்தீங்கன்னா நாலு இதழ் கொண்ட செம்பருத்தி. இப்போ நம்ம நாலு வந்துச்சா. அப்புறம் அஞ்சு விரல், அஞ்சு விரலுக்கு வியா வி. அப்புறம் நம்ம என்ன பண்ணணும், வியாழன் வரும் இந்த இடத்துல. ஸோ விரல் அஞ்சு விரல் வந்துருச்சா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறு, ஆறுக்கு நம்ம என்ன பார்த்தோம், அறுசுவை சாப்பாடு. இங்கே சாருக்கு சாப்பாடுக்கு சா இருக்கு, ஆனால் அது சா அப்படின்னு வரும். ஓகேவா? அறுசுவை சாப்பாடு ஆறாவது இடத்துல இருக்கிறதுனால அறுசுவை சாப்பாடு, புரியுதா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது இடம். ஏழுக்கு நம்ம என்ன கொடுத்தோம், ஏழு யூரோன்னு கொடுத்தோம், யூரோ சிம்பிள்.
ம் ஏழு யூரோ. யூரோன்னா என்னது? இங்கே யுரே இருக்குது, அங்கே யூரோன்னு இருக்குது. அப்போ ஏழுனா யுரேனஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எட்டு. எட்டு நம்ம என்ன பண்ணோம்? நெட்டு. அப்போ நெப்டியூன், நெப்டியூன், நெட்டு நெப்டியூன், நெ நெட்டு நெ நெப்டியூன். புரியுதா? ஸோ இவ்வளோ தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வேகமாக சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா ஒன்றுனா புக்கு, அப்புறம் ரெண்டுனா வந்து வெள்ளி கொலுசு, மூணுனா மூவேந்தர்கள், நாலுனா நாலு இதழ் கொண்ட செம்பருத்தி, அஞ்சுனா அஞ்சு விரல், ஆறுனா ஆறு சுவை கொண்ட சாப்பாடு, ஏழுனா யூரோ, அப்புறம் எட்டுனா நெட்டு. ஸோ இவ்வளோ தாங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? வியாழனுக்கு அடுத்து உள்ளது என்னது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ நமக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம போட்டு பார்த்துருவோம். வேகமாக கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக நல்லா ஃபேவரட் இருந்துச்சுன்னா ஓகே, ஆறாவது என்ன இருக்குது? சனி இருக்குது. இது வந்து ஆறாவது கிரகம். இதுக்கு முன்னாடி இருக்கிற கிரகத்தையும் நீங்கள் சொல்லுவீங்க, இதுக்கு அப்புறம் இருக்கிற கிரகத்தையும் நீங்கள் ஈஸியாக உங்களால் சொல்ல முடியும். நீங்கள் வந்து நேராகவும் சொல்லலாம், அப்புறம் தலைகீழாகவும் சொல்லலாம். புரியுதா? சில டைம் என்ன பண்ணுவோம், பொறுத்துகள் வந்து மாற்றி மாற்றி கேட்பாங்க. இது எத்தனாவது கோல், இது எத்தனாவது கோல் அப்படிலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இந்த உங் இந்த ஒரு நிமோனிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அதனால் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் கூட ஒரு ஒரு வேளை உங்களுக்கு புரியலன்னா இன்னொரு தடவை கூட இந்த வீடியோ கேளுங்க. ஏன்னா சப்போஸ் உங்களுக்கு புரியலனா இன்னொரு தடவை நீங்கள் கேட்க கேட்க தான் உங்களுக்கு இது வரும். ஸோ இப்போ நம்ம அதை பார்த்தாலே நமக்கு தெரியும். அப்போ என்ன? புத்தகம் ஒன்று புத்தகம், அப்புறம் புதன், ரெண்டாவது வெள்ளி, வெள்ளி கொலுசு, அப்புறம் மூவேந்தர் பூமி, அப்புறம் நாலு நாலுனா என்ன பார்த்தோம்? செம்பருத்தி செவ்வாய், அப்புறம் அஞ்சு, அஞ்சுக்கு என்ன பார்த்தோம் நம்ம? விரல் வியாழன், அப்புறம் ஆறுக்கு அறுசுவை உணவு, அப்புறம் என்ன அர்த்தம்? அறுசுவை சாப்பாடு, சாக என்ன பண்ணோம்? சனி, அப்புறம் ஏழு யூரோ, அப்புறம் யுரேனஸ், அப்புறம் எட்டு நெப்டியூன், அப்புறம் இங்கே புளுட்டோ வரும். ஸோ அது வந்து இப்போ வந்து சிறு கிர சிறு கிரகன்றதால அதை வந்து இப்போ வந்து சேர்த்துக்கல. ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா எட்டு கரெக்டாக வந்துருச்சா? ஸோ இது மாதிரி ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்மள இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் நம்ம யூடியூப் சேனல். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு எல்லா வீடியோவும் உங்கள் மொபைல் அப்டேட் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி ஜியாகிரபி சீரீஸ் போட்டிருக்கோம், அது நல்லா பாருங்கள். என்சிஆர் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சமச்சீர் புக்கை வந்து அப்படியே எடுத்து வச்சுருப்போம். ஸோ அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். இதான் நம்ம ஃபேஸ்புக் ஐடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க. ஆல்வேஸ் பி ஹாப்பி, எப்பவுமே சந்தோஷமாக இருங்க. இந்த லோகோ ஆட்டம். மீண்டும் வந்து நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நன்றி நன்றி.